35வது தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழா எமதர்மர் சித்திரகுப்தர் வேடம் அணிந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் புதிய பஸ் நிலையத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் எமதர்மர் சித்திரகுப்தர் வேடம் அணிந்து இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணியாமல் வந்தவர்களுக்கு பாச கயிறை வீசி எச்சரிக்கை விடுத்து நூதன விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவை ஒட்டி நாமக்கல் வட்டார போக்குவரத்து அலுவலகம், ராசிபுரம் மோட்டார் வாகன பகுதி அலுவலகம் மற்றும் ராசிபுரம் போக்குவரத்து காவல்துறை சார்பில் புதிய பஸ் நிலையத்தில் முன்பு தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனத்தில் வருபவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் யமதர்மன் சித்திரகுப்தர் வேடம் அணிந்து நடன கலைஞர்கள் விழிப்புணர்வு நடத்தினர் ஏற்படுத்தினர். தலைக்கவசம் அணியாமல் வந்த இருசக்கர வாகன ஓட்டிகள் இடத்திலும், மேலும் நான்கு சக்கர வாகனங்களில் சீட் பெல்ட் அணியாமல் வந்த நபர்களிடத்திலும் யமதர்மராஜன் மற்றும் சித்திரகுப்தர் பாசக்கயிற்றை வீசி அவர்களுக்கு அறிவுரை கூறினர். இந்நிகழ்ச்சியில் நாமக்கல் வடக்கு வட்டார போக்குவரத்து அலுவலர் முருகேசன், மோட்டார் வாகன ஆய்வாளர் சக்திவேல், போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் நடராஜன், முத்துசாமி, ராசிபுரம் அரசு போக்குவரத்து பணிமனை மேலாளர் செங்குட்டுவேல் மற்றும் ராசிபுரம் போக்குவரத்து அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள். தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவை ஒட்டி தலைக்கவசம் அணியாது வந்தவரிடம் தலைக்கவசம் அணிந்து தான் வாகனம் இயக்குவேன் என்று விழிப்புணர்வு ஏற்படுத்தும் யமதர்ம ராஜா மற்றும் சித்திரகுப்தர் போல் வேடம் அணிந்து நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி அனைவரையும் கவர்ந்தது.
வந்து விடுகிறார்கள் நம்மிடத்தில்.
ஆமாம், இந்த மாநிலங்களுக்கு இந்த சிகப்பு, மஞ்சள், பச்சை அப்படிங்கிற லைட்டு அரசு உத்தரவு பண்ணியிருக்காங்க. போக்குவரத்து துறையும் அதை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனா இவர்களுக்கு அது புரியாதா?
புரியாத ஒன்றுமில்லை. அவர்கள் என்ன வாகனத்தில் செல்கிறார்கள்,
அசால்ட்டாக போகிறார்கள், அரசை மதிக்கவில்லை.
அது அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து என்று அவர்களுக்கு தெரிய மாட்டேங்கிறது, புரிய மாட்டேங்கிறது.
அப்ப இந்த மஞ்சளை
போடு, பெருசுக்கும் போடு.
தண்டனை கொடுக்க வேண்டும், அதிகபட்ச தண்டனை கொடுக்க வேண்டும்.
இதற்கு மேலாகவாவது எல்லாரும் ஹெல்மெட் அணிய வேண்டும்.
வாசகர் இல்லையே.
அவங்கள ஒரு நிமிஷம் எடுத்து சொல்லுங்க, பேசுங்க. இப்ப சொல்லுங்க, என்ன சொல்றீங்க அவங்களுக்கு?
மறைக்கிறாரு.
யமலோகத்தில் உங்களுக்கு தண்டனை கிடைக்கப்படும்.
ஹெல்மெட் அணியாமல் வந்து விட்டார்.
ஓகே, வாங்க.
மாநில.